சுவாமி விவேகானந்தரின் நூற்றி அறுபத்தி ஒன்றாவது பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. நமது செய்தியாளர் சௌமியராஜன். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு காளியம்மன் கோவில் அருகே இந்து முன்னணி சார்பில் சுவாமி விவேகானந்தரின் நூற்றி அறுபத்தி ஒன்றாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. சுவாமி விவேகானந்தர் இந்தியாவில் பிறந்த மிகப்பெரிய மகான். இன்று இந்தியாவில் நிலவும் மதம், ஜாதி பாகுபாடு உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு அன்றே தனது தத்துவங்கள் மூலம் பதில் சொல்லியவர். இவரின் நூற்றி அறுபத்தி ஒன்றாவது பிறந்த நாள் விழா இன்று கொண்டாடப்படுகிறது. விவேகானந்தரன் பிறந்த நாள் விழாவில் சுவாமி விவேகானந்தரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செய்தனர். இந்த விழாவிற்கு இந்து முன்னணி திண்டுக்கல் மாவட்ட செயலாளர் அண்ணாதுரை தலைமை வகித்தார். ஆன்மீகவாதி மின்னல் கொடி மற்றும் திண்டுக்கல் மாவட்ட செயற்குழு முனியாண்டி தேவேந்திரன், வத்தலக்குண்டு ஒன்றிய தலைவர் தவமணி, வத்தலக்குண்டு ஒன்றிய செயலாளர்கள் ஈஸ்வரன், பெரியசாமி, நாகராஜ் மற்றும் இந்து முன்னணி நிர்வாகிகள், பாரதிய ஜனதா கட்சியின் வத்தலக்குண்டு மண்டல தலைவர் செந்தில்குமார், ஒன்றிய செயலாளர் மருதை வீரன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
குருச்சத்திர போரினிலே, குருச்சத்திர போரினிலே தேரை ஓட்டிய கண்ணனை போல, தேரை ஓட்டிய கண்ணனை போல, இந்துக்களின் தேரை ஓட்ட, இந்துக்களின் தேரை ஓட்ட, இந்து முன்னணி, இந்து முன்னணி, இந்து முன்னணி, இந்து முன்னணி, அன்றும் இன்றும் என்றுமடா, அன்றும் இன்றும் என்றுமடா, இந்து முன்னணி சிங்கமடா, இந்து முன்னணி சிங்கமடா. பாரத் மாதா கி.